தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரசுக்கு ஐந்து அமைச்சர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். காங்கிரஸ் கட்சி அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்று விரும்புகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து பதினெட்டு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. ஆனால் திமுக அறுதி பெரும்பான்மை பெற்றதால் திமுக அமைச்சரவையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும் இடம்பெற்றிருந்தனர். கூட்டணி கட்சிகளுக்கு திமுக அமைச்சர் பதவி வழங்கவில்லை. இந்த சூழ்நிலையில் திமுக அரசிடம் அமைச்சர் பதவியை கேட்டுள்ளது காங்கிரஸ். அதாவது ரெண்டாயிரத்தி நான்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மன்மோகன் சிங் பிரதமரான பொழுது அவரிடம் திமுகவிற்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. திமுகவை சார்ந்த டி ஆர் பாலு, தயாநிதி மாறன், ஆ ராசா உள்ளிட்டோர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். அதேபோன்று திமுக அமைச்சரவையில் காங்கிரசுக்கு பங்கு கொடுக்க வேண்டும் என்று காங்கிரசிடமிருந்து குரல் எழுப்பப்பட்டுள்ளது. கார்த்தி சிதம்பரம் இந்த குரலை எழுப்பியுள்ளார். செல்வ பெருந்தகையும் காங்கிரஸ் கட்சிக்கு அமைச்சர் பதவி வேண்டும் என்று கேட்டுள்ளார். இந்த தகவல் தேசிய தலைமைக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய தலைமை மூலமாக திமுகவிடம் காய் நகர்த்தப்பட்டுள்ளது. அதாவது இன்னும் ஒரு சில நாட்களில் திமுக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட உள்ளது. மாற்றம் செய்யப்படவுள்ள அமைச்சரவையில் திமுகவின் மூத்த அமைச்சர்கள் ஒன்பது பேர் நீக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. இளைஞர்கள் அமைச்சரவையில் சேர்க்கப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. அப்பொழுது காங்கிரசுக்கும் அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துமாறு தமிழக தலைமை தேசிய தலைமைக்கு கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு ஐந்து அமைச்சர் பதவி வேண்டும் என்று செல்வ பெருந்தகை கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கார்த்தி சிதம்பரம் இந்த குரலை எழுப்பியுள்ளார். திமுக இதற்கு செவிசாய்க்குமா என்பது தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அப்பொழுது கூட காங்கிரசுக்கு அமைச்சர் பதவி வழங்கவில்லை. தான் தான் மட்டும் அமைச்சர் பதவி பெற்றுக்கொண்டது. தன்னுடைய திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும் அமைச்சர் பதவி வழங்கியது. காங்கிரசுக்கு அமைச்சர் பதவி வழங்கவில்லை. திமுகவை பொறுத்தவரை அள்ளி கொடுக்காது, கிள்ளி கொடுத்துதான் பழக்கம். ஆட்சியே போனாலும் பரவாயில்லை, கட்சியே போனாலும் பரவாயில்லை, ஆனால் கூட்டணி கட்சிக்கு மட்டும் அள்ளி கொடுக்க மாட்டார்கள். அதுதான் திமுகவின் இயல்பு. காங்கிரஸ் கட்சி திமுகவிடம் ஐந்து அமைச்சர் பதவி கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திமுக சம்மதிக்குமா என்பது கேள்விக்குறிதான். இன்னும் ஒரு சில நாட்களில் அதுக்குரிய பதில் கிடைத்துவிடும்.